சாக்ரட்டிஸ் பேரன் அரிஸ்டாட்டிலுக்கு அக்கா அரசியலுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அண்ணாமலை பெரிய ஐபிஎஸ் புடுங்கினி ஏடா டேய் நான் வெறு ஆளு எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு நான் தனியா தான் இந்தியா புறம் நீ ஐபிஎஸ் தானே உனக்கு இருக்கா பாதுகாப்பு கர்நாடகாவில் இருந்து ராஜினாமா செய்து விட்டு வந்தாயே அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லட்டுமா இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியல் ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது ஐ பி அதிகாரியாக இருந்த நீ நீ முதல்ல உங்க ஊர்ல பஞ்சாயத்து போர்டுல ஜெய் அதுக்கப்புறம் பேசுவோம் நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தை மூடிட்டு உட்கார்ந்தீங்கன்னா உனக்கு மரியாதை இல்லைன்னா கோயில் காடை இல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடுவேன் உங்க தலைவன் கல்லூரியில படித்தாரு சொல்லல அண்ணாமலை எந்த கல்லூரியோடு படித்தாலும் அவர் கூட படிச்ச நாலு பேர் பேரை சொல்கிறான் நான் தூக்கல தூங்குறேன் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு உடலில் பல தொல்லைகள் வந்தது நான் அதை கண்டுகொள்ளாமல் விட்டேன் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் அது உச்சகட்ட தொல்லை மாறினதுக்கு அப்புறம் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணேன் இப்போ முழுமையாக சரியாயிடுச்சு அதை போலவே தமிழ்நாடு அரசியலில் ஒரு ரெண்டு மூணு வருஷமா சின்ன சின்ன தொல்லைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு அதை யாரும் கவனிக்காமல் விட்டனுடைய விளைவு இன்னைக்கு உச்சகட்டத்துக்கு போயிருக்கு அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில் அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும் எந்த வயலில் வேணாலும் மேயும் யாரும் அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அதுபோல் தமிழக அரசியலில் தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடிமாடு இன்றைக்கு எல்லாவரையும் விட்டு பேச ஆரம்பிச்சது அது யாருன்னு உங்களுக்கே புரியும் அவர் யாருன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சூடாமணின்னு ஒரு பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாம்லெட் வில்லேஜ் அது பேர் பொத்தம்பட்டின் பேர் அந்த ஊர்ல பிறந்த பேர அரிஸ்டாட்டிலுக்கு அக்காம அரசியலுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அண்ணாமலை அவர் பேசுவது அப்புறம் இருக்கட்டும் நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன் இவர் கர்நாடகத்திலே ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று சொல்லிக்கொள்வதிலே பெருமை அடைகிறேன் வரை கன்னடனாகவே வாழ்வேன் காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாக இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சென்னையில் வந்து காளியாம்பாள் கோயில் கும்பிட்டாருன்னு ஒரு சொன்னார் இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியலில் ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது தெரிவதற்காக சொல்றேன் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கரூரில் முதன் முதலாக அங்க இருக்கக்கூடிய அரசு கல்லூரி ஆரம்பித்து ரெண்டு மூணு ஆண்டுகள் இருக்கிற போது அங்கே மாணவர் தலைவராக காங்கிரஸ் தலைவராக இருந்தவருடைய பேர் காமராஜ் அவர் தாராபுரம் சொந்த ஊர் அவர் கேட்டுக்கொண்டதற்கெனா கண்ணதாசனை அணைத்துக் கொண்டு அங்கே கல்லூரியில் பேச வச்ச அன்று இரவு கரூரிலேயே பொதுக்கூட்டம் பேசணும் அந்த எழுபத்தி ஒன்னுல இந்த அண்ணாமலை புறக்கலைங்கிறது மட்டும் இல்லை அவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணமே நடக்கல யாரை பற்றி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் என்கின்ற திமிர் அவருக்கு இருக்கிறது நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக கேட்கிற கேள்வி ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த நீ கர்நாடகாவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்தாயே அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லட்டுமா நான் சொல்லுகிறேன் நீ ராஜினாமா செய்யாவிட்டால் அன்றைக்கே நீ சிறைக்கு போயிருப்பாய் நான் அடுத்து நான் கேட்கிறேன் உங்க ஊரு தெரியும் உங்க அப்பா அம்மா தெரியும் எல்லாம் தெரியும் அதே அரவக்குறிச்சியிலே ஒரு எம்எல்ஏ இருந்தார் காங்கிரஸ் அவர் பேர் சதாசிவன் பேர் காமராஜருக்கு மிக நெருக்கமானவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கூட ஒரு கதர் பனியனையும் கதர் வேட்டியையும் கட்டிக்கொண்டு சைக்கிளிலேயே எல்லா கிராமத்துக்கு போய் விடுவார் அப்படிப்பட்ட எளிமையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு ஊதாரி நான் இதெல்லாம் சொல்ற போது சில பேருக்கு என் வாழ்க்கையில எப்பவும் பயன்படுத்த ஏன் இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை வருதுன்னா அண்ணாமலை விட வயதில் மூத்த ஐந்து தலைமுறை தியாகத்துக்கு சொந்தமான ராகுல் காந்தியை என்னை விட வயதில் குறைந்த மோடி பப்பு பப்புன்னு சொல்ற போது நாங்கள்லாம் அமைதியா இருந்தோம்ல அந்த திமிர் அந்த ஆணவம் என்னை விட சின்ன வயசு மோடி அண்ணாமலை விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லாம் சிரிச்சாங்கல்ல அப்ப மோடியை விட மூத்த தான் ராகுலோட சின்ன பையன் அந்த அண்ணாமலைய இந்த சில்லற பையன் சொன்னா என்ன தப்பு இனிமேலாவது எச்சரிக்கையா இருக்கணும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சொந்த பெருந்தகை மக்கள் வாக்களித்து எம்எல்ஏ மட்டுமில்லை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில் போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களி பெற்று வந்திருக்கிறார் நீ முதல்ல பஞ்சாயத்து போர்டில் பேசுவோம் நான் உன்னை பார்த்து திரும்பி கேட்கறேன் எல்லா ஊழல் இதெல்லாம் பேசி இல்லை நான் விவசாயி எனக்கு தெரியும் எங்க ஊர்ல என்ன பண்ணையாருன்னு சொல்லுவாங்க ஆனால் இன்றைக்கு விவசாயத்தில் எந்த வருமானமும் இல்லாம இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வீட்டில் இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன் எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய வச்ச சொத்து கம்மி நீ மெட்ராஸ்ல இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற லட்சக்கணக்கில் கட்டுற மாதத்துல இந்த பணம் எங்கிருந்து வருது யோக்கியமான வழியில் வருதா உங்க கட்சியிலிருந்து உங்க கூடவே இருந்து வெளியே வந்த பையன் தாகம் எடுத்தால் மதுகுடம் கொஞ்சி விளையாட மஞ்ச மஞ்ச பங்கையர் கூட்டம்னு அந்த காலத்தில் சிவாஜி படத்தில் நம்பியார் சொல்ற மாதிரி பணமும் பெண்கள் மத்தியிலே விளையாடுவது தான் பொழுதுபோக்கு அப்படின்னு பேசி பேட்டி கொடுத்து பண்ணனால ஆச்சு உன் பதில் நான் திரும்பி கேட்கிறேன் உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம் தெருவில் சுத்திக்கிட்டு இருந்த நீ நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல நீ கேட்டு ரவுடிய பத்தி கேட்கறிய நான் வெளிப்படையா கேட்கிறேன் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதி நீதிமன்றத்தில் ஒருவனை இவன் இந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக போகும் ஆகவே மாநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்ததே அந்த தீர்ப்பளித்தவனை தலைவன் என்று சொல்கிற இந்த அண்ணாமலைக்கு சூடு சொரண ஏது நாங்கள் எல்லாம் நேர்மையானவர்கள் ஒழுக்கமானவர்கள் தேசபக்தர்கள் பேசுற எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது நாற்பத்தி ஏழு வருஷமாக என் பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துற ஆனா நாங்கள்லாம் ஒழுக்க முடியா கட்டம் உண்டாக்கிய தெருவுல விட்டு ஊர் தான் உனக்கு தலைவன் நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா செல்வ பெருந்தையை நீ சொல்வதைப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலேயே அவர் அரசியல் இருந்தார் அறிக்கையில் இருக்கு அவர் என்ன சொன்னார் தமிழக காவல்துறையுடைய உளவு பிரிவில் அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையில பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு பேர் கிரிமினர்கள் இருக்கிறார்கள் அவர் சொல்லல அரசுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் சொல்லி இருக்க ஆமான் சொல்லு சொல்லு கட்சியிலேயே இந்த தேர்தலில் சரார் பண்ணி வெட்டிட்டு குத்திட்டு கொலை நடந்தது இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே உண்மையா இல்லையா உனக்கு அந்த கட்சியை பத்தி தான் என்ன தெரியும் பாஜக கட்சி உருவாகிற போது அந்த கட்சியில மோடியே இல்லைன்னு உனக்கு தெரியுமா அமிஷாவுக்கு அந்த கட்சி சம்பந்தம் இல்லைன்னு தெரியுமா அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி அறிவித்தார் வலது புறம் வாஜ்பாய் இடது இந்த பேராசிரியர் ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி அப்ப என்ன கொள்கைன்னு உனக்கு தெரியுமா இன்னைக்கு சனாதனத்தை பேசுற பத்திரிகை வந்திருக்க பத்திரிகை எடுத்து பேருங்க அந்த அதுல இருக்கும் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க ஜனசங்கத்தினுடைய மறுபதிப்பான்னு கேட்கிறாங்க இல்லை என்கிறார் அத்வானி இது புதிய சிந்தனை புதிய கொள்கைகள் புதிய சித்தாந்தம் அந்த அடிப்படையில் உருவாகிற கட்சின்னு சொல்றார் அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று சொல்கிற போது இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி எங்கடா வந்துச்சு உங்க சனாதனங்க இன்னைக்கு புதுசா சொல்றிய எங்களுக்கு நீ வந்து கத்துக் கொடுக்கிறியா பாடத்தை இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தை உனக்கு மரியாதை கோயில் காடை நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறி அரசியலை அரசியல் தெரிஞ்சவன் பேசணும் இங்க தமிழ்நாட்டில் வந்திருக்கிற விபத்து என்பது நான் முன்னால சொன்னேன் அதே அரவக்குறிச்சியில் பிறந்து மூன்று முறை எம்எல்ஏ இருந்தவர் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார் அப்படிப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மரியாதை இருந்துச்சு இதே நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கந்தசாமி செட்டியார் ஒருத்தர் இருந்தார் எம்பி ஆர்ந்த ஒருத்தர் இங்க இருக்க கவுன்சிலர் நிற்கிற போது அவரை எழுத்து ஜெயிச்சார் சாதாரணமாக வந்து போவார் இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம ராமையா தலைவர் காமராஜருடைய அமைச்சர் அமைச்சராக இருந்தவர் அவருடைய பையன் இன்னமும் புதுக்கோட்டையில் வாடகை வீட்டில் இருக்கலாம் கோயம்புத்தூர்ல எத்தனையோ கோடீஸ்வரர்கள் தலைவர் காமராஜ் போனா அவங்க எல்லாம் மத்திய கிரிக ஒன்று பார்த்து பேச மாட்டார் ஒரு ஓரமா நிற்கிற எல்லாம நாயுடு ஒருத்தர் என்ன நாயுடு நல்லா இருக்கார் அவரை தான் எம்எல்சி ஆக்கினார் சாகிற போது சொந்த வீடு அவருக்கு இல்ல கட்சி ஆபீஸ்லயே படுத்து செத்து போனார் கோமதி சங்கர தீட்சியர் திருநெல்வேலி மாவட்டத்தில் புறம்போக்கில் இருந்தவர் அவரை எம்எல்ஏ ஆக்கியார்கள் ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தார் சாகர வரை அவருக்கு சொந்த வீடு கிடையாது இதாண்டா காங்கிரஸ் கட்ட கல்யாணம் பண்ணதே மறைச்சு உங்க தலைவன் கல்லூரியில் படிச்சாரு சொல்ல அண்ணாமலை எந்த கல்லூரியோட படிச்சாலும் அவர் கூட படிச்ச நாலு பேர் பேர சொல்றான் நான் தூக்கில தூங்குறேன் உங்க வாழ்க்கையில் உங்க கட்சியில் எவனாவது உண்மை பேசுற ஒரு ஆள் உண்டா எங்க அப்பா கொடுத்த சொத்தை நான் சொல்லிட்டேன் உங்க அப்பா அம்மா அவனுக்கு கொடுத்த சொத்தை சொல்லு இந்த நிலைமை நீடிச்சா தமிழ்நாட்டில் ஒரு ஐ பி எஸ் உன்னை விட பெரிய பதவியில் இருந்தவர் அவர் பொண்டாட்டி பண்ணிச்சா இப்படியே போய் பேசினா ஓம் பொண்டாட்டி உன்னை டைவர்ஸ் பண்ற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த வேலையை விட்டணும் இவரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற அண்ணாமலைக்கு ஒரு பாவரன் கேட்டா பரவாயில்ல நான் இதை தெரிவதற்கு இன்னொன்றையும் சொல்லி இவர் சொல்ற அந்த கொலை வழக்கு அதை விசாரணைக்கு நடக்கிற போது இந்த சென்னையுடைய சிட்டி போலீஸ் கமிஷனர் படிக்கிற போதே என்னுடைய நண்பர் அப்போதே செல்வ பெருந்தகை எனக்கு தெரிவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு என்னன்னு தெரியும் இதுல எனக்கு இருக்கிற அனுபவம் என்ன தெரியுமா எமர்ஜென்சி பீரியட்ல என்ன மீது வழக்கு கொலை சதி வழக்கு ஐம்பத்தி மூன்று முறை கோர்ட்டு போயிட்டு வந்தேன் கடைசியில் போலீஸ் அந்த வழக்கை வித்துடா பண்ணிச்சு அப்ப நான் என்ன கொலகாரன் அர்த்தமா அதை போல செல்வ பிறந்தையர் மேல போட்ட வழக்க காவல்துறையே வித்ரா பண்ணதுக்கு அப்புறம் நீ என்னடா ஐபிஎஸ் ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணியா இல்ல குறுக்கோடியில ஏதாவது பாஸ் பண்ணியா வழக்கு போட்ட போலீஸே வித்ரா பண்ணிருச்சு இப்ப அவர் மீது அந்த வழக்கு இத்தனாம் தேதி இந்த செக்ஷன்ல போட்டாங்க பைத்தியகார பேர கீழ்பாக்கத்தில் அடைக்க வேண்டிய போய் ஒரு கட்சிக்கு தலைவராக போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியின் ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார் அங்கே நீ விசாரிக்க போனவன் வெளியே வந்த உடனேயே இன்னொரு பெரிய தேசிய கட்சியுடைய தலைவராக பட்டியலத்தை சேர்ந்த ஒருவரை பற்றி இவ்வளவு கேவலமா பாசினா உனக்கு இருக்க தான் என்கின்ற அகம்பாவம் ஆணவம் நீ பேசுகிற தலையிலிருந்து பிறந்தவன் தோல்ல இருந்து பிறந்தவன் இடுப்புல இருந்து பிறந்தவன் கால்ல இருந்து பிறந்தவன் என்று பேசுகிற அந்த திமிரது அந்த திமிரை அடக்கி கொண்டிருந்தால் உனக்கு நல்லது இல்லை என்றால் விபரீதத்தில் முடிந்து விடும் என்பதை சொல்லுகிறேன் உனக்கு தெம்பு இருந்தால் நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதைப் பற்றி விசாரிக்கலாமா ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா நீ சொன்ன இடத்துக்கு நான் வர்றேன் உங்க ஊருக்கே வரட்டுமா இல்லை உங்க கமலாலயம் இருக்குல்ல அங்கே வர்றியா நான் தனியா வர்றேன் மீண்டும் உங்க கமலாலயத்துல ஒரு படம் இருக்கு சென்பராமன் பிள்ளை படம் அந்த படம் எப்படி வந்துச்சு யாரால வந்துச்சு சொல்றா பாப்போம் நான் வாழ்க்கையில் இப்படி இல்லை ராகுல் காந்தி என்கின்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு ஐந்து தலைமுறை தியாகம் பண்ண பார்த்தா சின்ன பையன் பொடி எண்ணு அதை விட பொடி பையன் இந்த சில்லற பையெல்லாம் பேசுவதற்கு விட்டம் இல்லை அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விஷயத்துக்கு எல்லாம் போதுங்க எங்க கட்சியில அவர் காந்தியவாதி சொல்லிட்டாராம் செல்ல பிறந்தகை அதை கேலி பண்றியா எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா நேதாஜி இருந்தார் அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான் மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுக்கி போறவ காங்கிரஸ்காரன் வெள்ளைக்காரன் ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆண்ட போது நீயும் பிரிட்டிஷ் ராணிக்கு ஆதரவாக வரவேற்பு கொடுத்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடி அடியும் உதவி வாங்கி சுதந்திரத்துக்காக போராடிய எங்கிட்ட வந்து வேலையை காட்டியா இதை நிறுத்திக் கொள்வது நல்லது நான் உனக்கு கேட்பது கர்நாடகம் உனக்கு முன்னாலே எனக்கு தெரியும் முதலமைச்சராக வந்த உடனே ஒரு வாரத்திலே அவர் பேசிய முதல் பொதுக்கூட்டம் நாகர் நாங்க ஏற்பாடு பண்ண கூட்டம் அதுக்கப்புறம் கார்கே அவருடைய அமைச்சர்கள் அமைந்தார் உங்கள் பத்திரிகையாளர்கள் சொல்வதற்காக சொல்லுகிறேன் நக்கீரன் பத்திரிகையுடைய நிருபர் சிவ சுப்பிரமணியன் ஒருத்தர் அவர் கைது செய்யப்பட்ட இங்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் நக்கீரனுடைய ஆசிரியர் வந்து என்னிடம் வந்து கேட்டார் செத்து போயிருவா போல் இருக்கு குடும்பமே வந்து அழுகுது காப்பாத்துங்கள் அன்றைக்கு தலைவராக வந்திருந்த இளங்கோவனோட அமர்வுடன் சொல்லி அவரும் நானும் ரெண்டு பேரும் போய்த்தான் எஸ் என் கிருஷ்ணாவிடம் சொல்லி அப்பொழுது சாங்கிலியானா என்று இவனை போலவே ஒரு மோசமான ஐபிஎஸ் அதிகாரி அவன் தான் போட்டு அடிச்சது அவன் வந்து கன்னட தமிழர்கள் விரோதத்தை உருவாக்குறவன் என்கிட்ட சொல்லிட்டீங்க ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க நான் விடுதலை பண்றேன் என்று எஸ் எம் கிருஷ்ணா சொன்னார் அதை மாதிரி விடுதலை பண்ணார் அதுக்கு பின்னால அண்ணாமலைக்கு புரிவதற்காக சொல்றேன் தேவகவுடாவும் நானும் கர்நாடகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அத்தனை ஊர்களிலும் அவரும் நானும் அப்போதே பேசியிருக்கோம் அவர் மகன் தேவகவுடா உச்சகட்டத்தில் இருக்கிற போது அவருக்கு பேர் ராஜா அவன் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன் அப்பவே இருபத்தி வருடங்களாக அவர்கிட்ட டிரைவர் தேவகூடாவுடைய யாரெல்லாம் வேண்டி வந்த மாணவர் முழுக்க இருக்கானோ அவ்வளவு பெரிய அவனுக்கு தெரியும் அப்பெல்லாம் குமாரசாமி அரசியலுக்கே வரல அதுக்கப்புறம் குமாரசாமி அரசியலுக்கு வந்து நீ கர்நாடகத்துக்கு போய் பெரிய ஐபிஎஸ் புடுங்கி நீ ஏண்டா டே நான் வெறும் ஆளு எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு நான் தனியாக தான் இந்தியா பூரா நீ ஐபிஎஸ் தானே உனக்கு இருக்கிற பாதுகாப்பு அரசாங்க பாதுகாப்பு நீ ஆம்பளையா இருந்தா வேணான்னு சொல்லு எனக்கு ஒரு கட்டத்தில் அரசாங்கம் பாதுகாப்பு தரேன்னு சொல்லுச்சு வேண்டாம் சொன்னேன் பிறப்புக்கு நான் காரணமில்லை இறப்பும் என் கையில் இல்லை என்பதை உணர்ந்தவன் நான் உன்ன மாதிரி பயந்தாங்கொள்ளி கோழைகள் பெட்டைகள் நீங்க தான பாதுகாப்போட போவீங்க இன்னைக்கு பிஜேபி இருக்க எவனுக்கு போலீஸ் பந்தோபஸ்து இல்லாம எப்படியே வர்றோம் நாங்கள்லாம் அப்படியா வர்றோம் நாங்க பார்த்துட்டேன்டா தொண்ணூறு வயசு மொராய் தேசாய் விமான விபத்து தொடர்ந்து போய் விழுகிற நேரத்தில் அவர் மேலிருந்து குதிச்சு தவ தப்பி வர்றார் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு பைலட்லாம் செத்து போறான் அதே அதெல்லாம் பார்த்துட்டோம் நடந்து போய் கழுத்தறிக்கி விழுந்து செத்தவனையும் பார்த்துட்டோம் அதனால பிறப்புக்கு நாம் காரணம் இல்லை இறப்பு நம் கையில் இல்லை என்று தெளிவா இருக்கிறோம் நீங்க தான் அஞ்சு அஞ்சு சாகிறவர்கள் அதை அப்படி இருந்தாலும் இந்த அதிகாரம் ஆணவம் திமிர் அதை கடந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் இதை செய்வீர்களே ஆனால் பட்டியலினு பின்னாலே அவர்கள் மட்டுமல்ல காந்தியை நேசிக்கிற தலைவர் காமராஜரை நேசிக்கிற ஒவ்வொரு காங்கிரஸ் அரணாக நிற்போம் முடிந்தால் வந்து பார் உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனை பற்றி சித்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன் அண்ணாமலையே நீ தயாரா இல்லையா சொல்

நான் முன்னால் என்ன சொன்னேன் இந்த நாட்டினுடைய பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்துக்கிட்டு ராகுல் காந்தி பாட்டு பப்பு பப்புன்னு சொல்கிற போது அது அசிங்கமாக யாருக்கும் பண்ணலையா பாராளுமன்றத்துக்குள்ளே இப்படி பேச போது சோனியா காந்தி இத்தாலிக்கு போயிட்டு வந்த உடனே கொரோனா காலத்தில் இத்தாலிக்கு போயிட்டு வந்திருக்காரு அவருக்கு கொரோனா டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்களே அப்ப கேவலமா தெரியலையா அதெல்லாம் நாம் அனுபவித்தனுடைய விளைவுதான் இப்படிலாம் போயிட்டு இருக்கு நாங்க இவ்வளவு நாள் பேசுறேன் ஏன் பேசுறோம் முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும் வைரத்தை வைரத்தால் தான் எடுக்க முடியும் இந்த மாதிரி சில்லற பயல்களுக்கு இப்படி பேசுறாதான் உனக்கு புரியும் அதனால தான் பேசுறோம் சட்டங்களுக்கு தெரியும் சார் நான் அந்த முன்னால என்ன சொன்னேன் என் மேல கொலை பழி வடக்கு இதே அரசு தான் போட்டுச்சு ஐம்பத்தி மூணு தடவை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன் கடைசி அரசாங்கமே வித்ரா பண்ணுச்சு இந்த வழக்கை இப்ப பேசுற பேச்சே செல்வ பிறந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அது என்னன்னு ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன் காவல்துறை மூலமா ஒருத்தர் விட்னஸ் போடுறாங்க அவன் என்ன சொல்றான் பூவை மூர்த்தியும் பக்கத்தில் ஒருத்தர் இருப்பாரு அவர் செல்வோனு பேரு ரெண்டு பேரும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என்ன கொலை சொன்னாங்க நான் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டேன் மிச்சம் நாற்பதாயிரம் ரூபாய் எங்கன்னு கேட்குது போலீஸ் நான் இந்த இடத்துல புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்றான் அதுக்கப்புறம் போய் தேடி பார்த்தா அதே மாதிரி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் புது புது கரன்சி அதை எடுத்துட்டு வந்த உடனே இவங்களுக்கு சந்தேகம் என்னடா நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே இப்ப இவ்வளவு புதுசா இருக்கேன் செல்வ பெருந்தகை தரப்புல தான் கோர்ட்ல சொல்றாங்க இந்த பணம் நாசிக்கில் தான் ஆச்சரிக்கிறாங்க எந்த வருஷம் ஆச்சரிச்சாங்க என்னன்னு கேளுங்க அந்த வழக்கில் சாட்சி கொடுத்த அந்த பணம் தொண்ணூத்தி அஞ்சுல கொடுத்தா சொல்லப்பட்ட பணம் பிரிண்ட் பண்ணதே நாசிக்ல ரெண்டாயிரத்துல

ஒரு பெண் ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணு பத்து பேர் கற்பழிச்சு அவருடைய சின்ன குழந்தைய செவத்துல அடிச்சு கொண்டு அவங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு மணி பேரை கொலை பண்ணி இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சிறையில் இருந்து விடுதலை செய்யறாங்க சுதந்திர தன்னைக்கு கேட்டா கண்ணிய வாங்கலாம் இந்த கட்சிக்கு தலைவன்னு சொல்லிட்டு மானம் கெட்டு போய் எங்களை பார்த்தா கேள்வி கேட்கிற மீண்டும் சொல்லுவதுதான் நீ சொல்ற இடத்துக்கு வர தயார் கமலாலயத்துக்கு வர்ற இந்த கட்சிக்கு முதல் தமிழ்நாட்டில் தெரியுமா இந்த கட்சியில் திருக்கோயிலூர் சுந்தரன் பேசிட்டு இருப்பான் வேட்டி கூட தோச்சு போட்டு வருவான் கோவிந்த் சாமி நல்ல சாப்பாடு சாப்பாடு அடைவான் சங்கர் ஒருத்தன் எக்மோரில் வீடு இவங்க எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் அலைஞ்சான் உமாபாரதியும் கோவிந்தாச்சாரி தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இவெல்லாம் அகில இந்திய ரீதியில் வந்தவனுங்க ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை அடக்கியதை போல இவங்களுக்கு ஒரு மோடியில் இருந்து அண்ணாமலை இந்த கட்சிக்கே சம்பந்தம் இல்லைனா கட்சியை ஆரம்பிச்சு வச்சு அத்வானியவே கேவலப்படுத்திட்டு அது ஆரம்பிக்கிற போது கட்சியில் இருந்தீங்களா நீங்கள் சேர்ந்து மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டு புலிவேஷம் போடுகின்றார் புல்ல மதிக்கின்றாரா பாரதிதாசன் இனியும் இவர்களை விட்டு வைத்தால் என்பதால் அவர்கள் மொழியிலேயே தயாராகிவிட்டோம் நீங்களே அவருடன் கேட்டு இடத்தையும் நேரத்தையும் தேதியையும் சொன்னால் அவர்கள் சொல்லுகிற இடத்துக்கு தன்னந்தனியாக இந்த வேலுசாமி என்கின்றவன் வர தயார் அவர்கள் தயாரா அதுதான் உங்களுக்கு முன்னால அதாவது இவருக்கு என்னன்னு கேட்டா ஷேக்ஸ்பியர் சொன்னதில் ஒரு வரி உண்டு ஜலசி வித்வுட் ரீசன் இந்த மனநோய் அண்ணாவலைக்கு யாரை பார்த்தாலும் வெறுப்பு யாரை பார்த்தாலும் குறை சொல்றது கீழ்பாக்கத்தை அட்மிஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பமாவது நல்லா